Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பாருங்கள். நம்ம வேலூர் அப்துல்லாபுரத்தில் இருக்க அனி ஆர்ட்ஸ் வினோத் ஸ்ரீ கற்பக விநாயகர் vinayagar silai கூட தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட பாருங்கள், அரை அடியிலேருந்து பத்து அடி இருக்கும் பார்த்தீங்கன்னா vinayagar silai இருக்குது. உங்களுக்கு vinayagar silai வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கு. அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷன் பின் பண்ணியிருக்கு. உங்களுக்கு பிடிச்ச விநாயகரை நேரில் வந்து நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கலரிங் ஒர்க்கு, ஜிகனா ஒர்க்லாம் பண்ணி vinayagar silai பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. கலரிங் ஒர்க்கு, ஜிகனா ஒர்க்லாம் எப்படி கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். மாடல்லாம் எப்படி இருக்குது பார்க்கலாம். சரி வாங்க வீடியோவில் போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள், லிங்கத்துக்கு மேலே அமர்ந்து இருக்காருங்க. பேக் ட்ராப்பே லிங்கம், லிங்கத்திலே பார்த்தீங்கன்னா சூளம் இருக்குது. செம்மையாக இருக்குங்க. லிங்கத்துக்கு ஏற்ற மாதிரி பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க இந்த vinayagar. லிங்கத்துக்கு மேலே மாலை பாருங்கள், கலர் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. க்ரீனு, சில்வர், ரெட்டுன்ட்டு. vinayagar ஸ்கின் டோனே பாருங்கள், ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு ஒரு கத்திரிப்பு கலர், துண்டுக்கெல்லாம் பாருங்கள் ஒரு க்ரீன் கலரு, சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. நிறைய ஜிகனா ஒர்க் கொடுத்துருக்காங்க. கலரிங்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. லிங்கெல்லாம் பாருங்கள், ரியல்டிக்காக பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. சேம் அதே மாடல் தான், கலரிங் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க விநாயகருக்கு. லிங்கம்லாம் பாருங்கள், சேம் அதே கலர் கொடுத்துருக்காங்க, பிளாக்லேயே இருக்குது. விநாயகருக்கு மட்டும் கலர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. க்ரீன் கலர் வேட்டிக்கு, ஸ்கின்னுக்கு பாருங்கள் ஒரு கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க. கண்ணெல்லாம் செம்மையாக இருக்குது ரியல்டிக்காக. பாருங்கள், கலரிங் செம்மையாக கொடுத்துருக்காங்க கண்ணுக்கெல்லாம். vinayagar காதுக்கு, கிரீட்டத்துக்கு இந்த மாடல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்து நம்ம இந்த பக்கம் மான் மேலே அமர்ந்து இருக்காருங்க, புலி மான் செம்மையாக இருக்குது. மானுக்கு பாருங்கள் கலரிங் நல்லா கொடுத்துருக்காங்க. அந்த பட்டெல்லாம் கொடுத்து கண் டீட்டெயிலிங்லாம் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குது vinayagar. கால் மேலே கால் போட்டுட்டு இருக்காருங்க. அதாவது ரெட் கலரு வேட்டிக்கு, துண்டுக்கு பாருங்கள் ஊதாப்பூ, ஸ்கின் டோனே சூப்பராக இருக்குங்க. லைட் ப்ளூ பின்னாடி சேம் அதே மாதிரி தாங்க. மானுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நந்தி அமர்ந்திருக்காங்க. நந்திக்கு மேலே அமர்ந்திருக்காரு. நல்லா இருக்குது. இதுவும் கலரிங் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. லைட் ஆரஞ்சு, அந்த இதெல்லாம் பாருங்களேன், தும்பிக்கைக்கு மேலே ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹைலைட்டாக இருக்குது. ஜிக்னா ஒர்க்லாம் செம்மையாக இருக்குது. இந்த மாடல் சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்திருக்காரு. ஒரு பக்கம் யானை, இன்னொரு பக்கம் பங்கமாக இருக்குங்க இந்த மாடல். ஆஞ்சநேயர் பாருங்கள், கலரிங் அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. அப்படியே ரியல்டிக்காக இருக்குது. க்ரீன் கலரு இந்த தண்டாயத்துக்கு பாருங்கள், ஃபுல்லாக ஜிகினா ஒர்க்கு தான், பங்கமாக இருக்குது. துண்டுக்கு ஊதாப்பு கலர், பார்க்கறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க கலரிங். ஆஞ்சநேயருக்கு. விநாயகருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது. தலை பார்க்கலாம் நல்லா க்ரீனாக கொடுத்துருக்காங்க. கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க வேட்டிக்கு. துண்டுக்கு பாருங்கள் க்ரீன் கலரு.
யானைக்கு பாருங்கள் கத்திரிப்பு கலர் சூப்பராக இருக்குது. பேக் ட்ராப்பே சூப்பராக இருக்குது. யாழி சூலம் சேம் அதே மாடல் தான், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் சிங்கம் இருக்குங்க, அதில் யானை, இதில் வந்து சிங்கம். சிங்கம் பாருங்களேன், பா கண்ணெல்லாம் பாருங்கள், பல்லு கலரிங் நல்லா கொடுத்துருக்காங்க. இதுக்கும் விநாயகருக்கும் நல்லா கொடுத்துருக்காங்க கலரிங். கண்ணெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. சேம் அதே மாடல் தாங்க. பார்க்குறதுக்கு அந்த கிருஷ்ணருடைய இது மாதிரி இருக்குது பாருங்கள், முடி தலைக்கு மேலே இருக்க இதெல்லாம். இதில் யானை கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு பாருங்கள், ரோஸ் கலர் நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க. ஜிகினா இருக்கு, செம்மையாக இருக்குது. சேம் அதே மாடல் தான், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. தலை பார்க்க செம்ம நல்லா பஞ்சாக இருக்குங்க. க்ரீன் கலர் நல்லா தூக்கி தருது, வேறு லெவலில் இருக்குது விநாயகரே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், தலைக்கு மேலே அமர்ந்திருக்காரு, செம்மையாக இருக்குது. கலரிங் ஒர்க் பாருங்கள், மாட்டுக்கெலாம் இந்த நாக்கு பாருங்களேன் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய மாடல் நம்ம நோட் பண்ணியிருப்போம். கண்ணில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஒரு கிரே கலரில் கொடுத்துருக்காங்க மாட்டுக்கு. விநாயகருடைய ஸ்கின் டோன் பாருங்கள், எல்லோ கலர். வேட்டிக்கு ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. துண்டுக்கு க்ரீன் கலரு. நல்லா பஞ்சாக இருக்குது விநாயகர் எல்லோ கலரில். இந்த விநாயகர் நம்ம பெரிய மாடலில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பக்கம் சேம் அதே தான் சின்ன மாடலில் கொடுத்துருக்காங்க. நரசிம்மர் நின்றுட்டு இருக்கிற மாதிரி தண்டாயத்தோட. வேட்டிக்கு பாருங்கள் கத்திரிப்பு கலர். சிங்கம் பாருங்கள் ரியல்ட்டிக்காக இருக்குது கலரிங்லாம். பேக் ட்ராப்பும் சேம் அதே தான். நான்கு கையோடு இருக்கார் விநாயகர். ஸ்கின் டோனே பாருங்களேன், ஒரு ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே நிறைய இந்த செயினுக்கெலாம் நல்லா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் பாருங்கள், வாத்து ஒரு பக்கம் மயில், கையில் தண்டாயுதம் வச்சுட்டு இருக்காரு விநாயகர். சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்து. கலர் பாருங்கள், டார்க் ரெட்டு கொடுத்துருக்காங்க வேட்டிக்கு. ஸ்கின் டோனே ஒரு ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. பேக் ட்ராப் வந்து சூப்பராக இருக்குங்க. மயிலோடைய அந்த தோகை இருக்கிற மாதிரி ஒரு பக்கம். இங்கே பாருங்கள், வாத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்குது கலரிங்கு. மயிலுக்கும் சூப்பராக இருக்குது. விநாயகருடைய கண் பாருங்கள், டீட்டெயிலிங்கெல்லாம் செம்மையாக இருக்குது விநாயகர். இந்த பக்கம் நம்ம ஸ்டார்டிங்கே பார்த்துருப்போம் இந்த மாடல், லிங்கத்துக்கு மேலே அமர்ந்திருக்க மாதிரி. கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதாங்க, நல்லாயிருக்கு. சேம் இதே தாங்க, லிங்கத்து மேலே அமர்ந்திருக்க மாடல், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அப்படியே ஓவராலாக பார்த்துக்குங்க, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் பாருங்கள், அமர்ந்து இருக்காரு, கால் மேலே கால் போட்டுட்டு இருக்காருங்க, அந்த மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. கீழே நந்தி, இந்த பக்கம் பாருங்கள் பேக்கில் குதிரைங்க. நந்திக்கு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு பாருங்கள் கத்திரி கலர் நல்லா பஞ்சாக இருக்குது. ஸ்கின் டோனு சூப்பராக இருக்குது, ரோஸ் கலர். ஒரு பக்கம் பேக் ட்ராப்பில் பாருங்கள், சிவன் பார்வதி ஒன்றா இருக்கிற மாதிரி. சிவனுக்கு ஏற்ற மாதிரி ப்ளூ கலரு, பார்வதி அம்மாவுக்கு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. நல்ல கலர் கொடுத்துருக்காங்க அம்மனுக்கு, சிவனுக்கு. செம்மையாக இருக்குது கலரிங்.
இந்த மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ராமர் சீதை பேக்ட்ராப்பில் அப்படியே நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. கலரெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. விநாயகருடைய வேட்டிக்கு பாருங்கள், டார்க் ரெட்டு, கின்டோன் ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. கீழே பாருங்கள், மனித ரூபத்தில் கருடருங்க, நல்லா இருக்குது. சிக்ஸ் பேக்கோட நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குங்க. ராமர் சீதை பேக்ட்ராப்பே சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பெரிய குடோனுங்க. இங்கே எப்படி கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். மாடல் எப்படி இருக்குது, கலரிங்லாம். வாங்க ஒரு ஒரு விநாயகரை பார்க்கலாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், மூணு சிங்கங்க. கீழே இந்த ஐந்து தலை நாகம் மேலே கால் வச்சுட்டு இருக்கார் விநாயகர். செம்மையாக இருக்குது. பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. மூணு சிங்கத்துக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண்ணெல்லாம் செம்மையாக இருக்குங்க, ரியல்ட்டிக்காக. பல்லெல்லாம் பாருங்கள். முருகர் அமர்ந்திருக்காரு. பேக்லேயே பாருங்கள், மயில் அவருடைய வாகனம். ஸ்கின் டோன் சூப்பராக இருக்குது. அந்த ராஜா கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லா பஞ்சாக இருக்குது. விநாயகர் கிரீடெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது, சிக்கனாக இருக்குது, கோல்டன் கலர். வேட்டிக்கு பாருங்கள், டார்க் ரெட்டு, செம்மையாக இருக்குது. இந்த ஜரிகையெல்லாம் பாருங்கள், தும்பிக்கையில் கண்ணெல்லாம் செம்மையாக இருக்குது, ரியல்ட்டிக்காக இருக்குது. இந்த மாடல் பாருங்கள், அமர்ந்திருக்காரு. கையில் வீணை தான் நினைக்கிறேங்க, வீணை வாசிக்கிற மாதிரி இந்த விநாயகர் செம்மையாக இருக்குது. பக்கத்திலே பாருங்கள் நந்தி, நந்திக்கெலாம் நல்லா கலரிங் கொடுத்துருக்காங்க லைட் ப்ளூவில். வீணைக்கு பாருங்கள், ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு ப்ளூ கலரு. ஸ்கின் சூப்பராக இருக்குங்க. ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். காதுலாம் நல்லா பெரிய காதுங்க விநாயகருக்கு. அந்த ஒரு கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது. கிரீடத்துக்கும் பாருங்களேன், நல்லா ஒரு இந்த கலர் கொடுத்துருக்காங்க அந்த டைமண்டுக்கு, செம்மையாக இருக்குது. பார்க்கறதுக்கே ரியல்ட்டிக்காக இருக்குது. கலரிங் வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு குதிரைக்கும் பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு கலரிங். அந்த காதுக்கு ரோஸ் கலர் காதாண்டை, குதிரைக்கு கண்ணு எல்லாம் ரியல்ட்டிக்காக இருக்குங்க. வண்டிக்கு பாருங்கள், அந்த இந்த கலர்லாம் பாருங்கள், எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க சக்கரத்துக்கு. விநாயகருக்கு கிரே கலர் கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. நான்கு கையோடு இருக்கார் விநாயகர். கலரிங் சூப்பராக இருக்குது. ஜிகனாலாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. கலரிங் சூப்பராக இருக்குது. காதில் இந்த சன் கலரு, உள்ளங்கையிலலாம் பாருங்கள் செம்மையாக இருக்குது அந்த ரோஸ் கலரு. குதிரைக்கு மேலே இருக்கிற இதுக்கும் பாருங்கள், அந்த துணி இருக்கும் பார்த்தீங்களா கிளாத்து, அதுக்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. சில்வர் ரெட்டுன்ட்டு செம்மையாக இருக்குது. இதெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குங்க கலரிங். இந்த பக்கம் பாருங்கள், பங்கமாக இருக்குது இந்த விநாயகர். சிம்மாசனம் மேலே தான் அமர்ந்திருக்காரு. ஒரு பக்கம் நந்தி, இன்னொரு பக்கம் சிங்கம். இங்கே பாருங்க பக்கத்தில் யாருன்ட்டு, சிவன். சிவன் நின்றுட்டு இருக்காருங்க. அவருக்கு செம்மையாக இருக்குது கலரிங். லைட் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. முடியெல்லாம் சூப்பராக இருக்குது. விநாயகர் தலைக்கு மேலே மயில் நின்றுட்டு இருக்குங்க. அதாவது கிரீடத்துக்கு மேலே மயிலுக்கும் பாருங்க சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலரில் அந்த மல்டி கலர் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க இறகுக்கெல்லாம், செம்மையாக இருக்குது. கின்டோன் ஆரஞ்சு கலருங்க இந்த விநாயகர். க்ரீன் கலர் இது கொடுத்துருக்காங்க பத்து துண்டுக்கு, நல்லா இருக்கு. நந்திங்க, நந்தி. இன்னொரு பக்கம் பாருங்க, அடா அடா பங்கமாக இருக்கு சிவலிங்கம். இன்னொரு பக்கம் முருகர் நின்றுட்டு இருக்காரு, கையில வேல் வச்சுட்டு, செம்மையா இருக்கு.
கலர் சூப்பராக இருக்குங்க. ஆரஞ்சு கலரு நல்லா கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாடலாக கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. முருகர் அமர்ந்திருக்காரு பார்த்தீங்களா, இந்த மாடல் தான் இது. கலர் பாருங்கள், ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. சிங்கம் அமர்ந்திருக்கு, சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்திருக்காரு vinayagar. Blue colour skin tone, Narasimhar இருக்கார். இந்த மாடல் நம்ம வெளியே பார்த்துருப்போங்க, அந்த மாடல் தான் இது. பின்னாடி இதே மாடல் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின்னுக்கு கத்திரிப்பு கலரு, வேட்டி, சிங்கம்லாம் சூப்பராக இருக்குது. சேம் அதே தாங்க, கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதில் ரோஸு, இதில் ப்ளூ கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது இங்கே இருக்கிற மாடல் எல்லாமே. பாருங்கள், வாத்து வாத்து மேலே அமர்ந்திருக்காரு. அந்த வாத்துடைய சிம்மாசனம் மாதிரியே இருக்குங்க. அந்த ராஜா கலரில் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோன் சூப்பராக இருக்குது. கலர்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க. டைமண்டு உள்ளங்கையில் ஸ்கின்னு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்லாயிருக்கு. உள்ளங்கையில் அந்த ரோஸ் கலரு, காதாண்ட ரோஸ் கலரு செம்மையாக இருக்குங்க. ஜிகனா ஒர்க்கு கலரிங்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு, பஞ்சாக இருக்குது நல்லா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் நம்ம நிறைய டைம் பார்த்துருப்போம். அதாவது ஒரு காட்டில் vinayagar இருக்கிற மாதிரிங்க. இந்த பக்கம் பாருங்கள், மரம், மரத்தில் மயில், புள்ளிமானுங்க, கலர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், பாம்பு. இன்னொரு பக்கம் இவங்க அம்மன் இருக்காங்க. அம்மன் யார் சரியாக தெரியல, கையில் பானை வச்சுட்டு. செம்மையாக இருக்குது இந்த மாடல். நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். மரத்தில் பாருங்கள், பச்சை கிளி, கிளிகளாக நல்லா கொடுத்துருக்காங்க. பஞ்சா கலர், க்ரீன் கலருக்கு அதுக்கேற்ற மாதிரி. மரம் எப்படி இருக்குது, அந்த கண் இருக்குது பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக. ஸ்கின்னுக்கு பாருங்கள், ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க விநாயகருக்கு. நல்லா பஞ்சாக இருக்குது பாருங்கள். கிரீட்டத்துக்கு, அம்மனுடைய ஸ்கின்னுக்கு, கம்பலுக்கு, மூக்குத்திக்கெலாம் வந்து ஜிகினா கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. நம்ம இங்கே இருக்க எல்லா vinayagar மாடலும் பார்த்தோம். அதுக்கெலாம் வந்து எப்படி ஜிகினா கொடுத்துருப்பாங்க நீங்கள் பாருங்கள். இப்படி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மணிக்கெலாம் பாருங்கள், பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கு மேலே ஜிகினா வந்து அப்படியே அந்த வாட்டர் கேனில் வச்சுருக்காங்க, ப்ரெஸ் பண்ணுற மாதிரி. வாங்க நல்லா டீட்டெயிலாக பார்க்கலாம் நம்ம. இதுக்கு மேலே பெயிண்ட் அடிச்சுட்டு அப்படியே அந்த வாட்டர் கேனில் வச்சுருக்காங்க ஜிகினா. அதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்றாங்க பாருங்கள். அந்த பக்கமாக ஜிகினா ஒர்க் போயிட்டுருக்கு பாருங்கள்.
Friends, Sri Karpaga Vinayagar Ani Arts Vinoth அவர்கள், அவர் தாங்க இந்த ஷாப்போடைய ஓனர். அவரே வந்து கலர் பண்ண இறங்கிட்டார். அதாவது ஜிகினா ஒர்க்குக்கு இந்த கிரீடத்துக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காரு. இந்த vinayagar பாருங்க, அமர்ந்து இருக்குதே பார்த்தீங்கன்னா ஒரு மலையிலேருந்து கை வர மாதிரி, அதாவது தண்டாயுதம் கையை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி, அதுக்கு மேலே ஒரு பாம்பு, அந்த தண்டாயத்துக்கு மேலே தான் vinayagar அமர்ந்து இருக்காருங்க. ஸ்கின் டோன் சூப்பராக இருக்குது. க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க, டார்க் க்ரீன், அதுக்கப்புறம் லைட் க்ரீனுங்க. கைக்கு ரோஸ் கொடுத்துருக்காங்க. அந்த தண்டாயுதம் வச்சுருக்கு பார்த்தீங்களா கைக்கு. இந்த பாம்புக்கெல்லாம் பாருங்கள் ரியல்ட்டியாக கொடுத்துருக்காங்க. எல்லோ அந்த புள்ளி புள்ளியாக இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி செம்மையாக இருக்குது. நான்கு கையோடு இருக்க அந்த vinayagar. இந்த மாடல் நம்ம பார்த்துட்டோம். அந்த பக்கம் வந்து இவங்க அமர்ந்துருக்காங்க பார்த்தீங்களா இந்த மாடல். இந்த மாடல் பாருங்கள், இது அந்த பக்கம் பார்த்துருப்போம் நம்ம. இதுவும் அதே மாடல் தான், கலரு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் பாருங்கள், நந்தி நந்தி மேலே தான் அமர்ந்திருக்காரு. ஸ்கின் டோன் வந்து ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. பேக்ட்ராப்பில் யானை இருக்கிற மாதிரிங்க, யானை தலை ரெண்டு பக்கம், க்ரீன் கலரு, வேட்டிக்கு டார்க் ரெட்டு, ஸ்கின்னுக்கு ரோஸ் கலரு, நல்லா இருக்குது இந்த vinayagar. இந்த மாடல் பாருங்கள், நம்ம வெளியே பார்த்துருப்போம், சேம் அதே மாடல் தான், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ராமர் சீத்தை இருக்கிற மாதிரி பேக்ட்ராப்பில். இந்த மாடல் பாருங்கள், சிங்கம் மேலே அமர்ந்து இருக்காருங்க. பா பங்கமாக இருக்குது. சிங்கம் கலரில் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ப்ரௌன், லைட் ப்ரௌன் கொடுத்துருக்காங்க சிங்கத்துக்கு. இந்த பக்கம் பார்வதி முகம், அந்த பக்கம் சிவன் முகம், அதுக்கேற்ற மாதிரி கலர் கொடுத்துருக்காங்க.
ஊதா கலர் கொடுத்துருக்காங்க விநாயகருக்கு. செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது இந்த மாடல். சேம் அதே மாடல் தாங்க, இதே மாடல் தான் இங்கே பின்னாடி இருக்குதும். கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ஊதா பூ, இதில் ரோஸ் கொடுத்துருக்காங்க. பா பங்கமாக இருக்குங்க இந்த vinayagar. அமர்ந்த கோலத்தில் தான் இருக்கார், சிம்மாசனம் மேலே. செம்மையாக இருக்குது. ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க, ஸ்கின் டோன். அந்த டைமண்ட்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. டார்க் ரெட்டு கொடுத்துருக்காங்க வேட்டிக்கு. தும்பிக்கை இருக்கிற அந்த ஜெருகை மணிக்கு டைமண்ட் ஒரு ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. காதுக்கெலாம் அல்டிமேட்டாக இருக்குது இந்த சன் கலரு. நல்லா இருக்குங்க இந்த vinayagar. இந்த மாடல் நம்ம பார்த்தோம் பின்னாடி. ஆனால் இந்த மாடல் வேறங்க பாருங்க. இதில் பார்வதி அம்மன், இதில் பார்வதி அம்மன் தான் நினைக்கிறேங்க. ஆமாங்க, பார்வதி தாமரை பூ மேலே அமர்ந்திருக்காங்க. ஸ்கின்னுக்கு கிரீன் கலரு, மயிலுக்கு, விநாயகருக்கு அந்த ஜரிகை மணிக்கு, வேட்டிக்கு பாருங்க ப்ளூ கலரு. இங்கே பாருங்க விநாயகருடைய நண்பர் எலி மனித ரூபத்தில் இருக்க சிக்ஸ் பேக்கு, கையில் ஆர்ம்ஸு, காலில் இதெல்லாம் சேம் இதே மாடல் தான். கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். விநாயகருக்கு, அம்மனுக்கு, பார்வதி அம்மனுக்கு ட்ரெஸ்ஸுக்கு கண்ணெல்லாம் நல்லா ஹைலைட்டாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது குடோன் வந்துருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஆறு அடி எட்டு அடி வரைக்கும் vinayagar silai இருக்குங்க. ஆறு அடியிலேருந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை அடி vinayagar. செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. கலரிங் ஒர்க்கெலாம் நல்லா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. துண்டுக்கு பாருங்கள் கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. அந்த ஜிக்னா ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. வேட்டிக்கு அந்த செயின்லாம் பாருங்கள், கழுத்தில் செயினுக்கு. இங்கே பாருங்கள் கிருஷ்ணர். இன்னும் கண்ணெல்லாம் வந்து ஒரு சில விநாயகருக்கு வரையில. கலரிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க ஸ்கின் டோன். பேக் ட்ராப்பே பாருங்களேன், பாம்பு செம்மையாக இருக்குது. ஐந்து தலை நாகம். இந்த vinayagar பாருங்கள் செம்மையாக இருக்குது. அதாவது காளை மாட்டுக்கு மேலே அமர்ந்திருக்காரு. காளை மாடு தலை மட்டும் இருக்கு பாருங்க. இங்கே கண்ணெல்லாம் வந்து ரியலிட்டிக்காக இருக்குங்க காளை மாட்டுக்கு. அது மாதிரி கலரிங் கொடுத்துருக்காங்க. இந்த vinayagar ஒரு எல்லோ கலருங்க. ஏழு அடி இந்த vinayagar. இந்த vinayagar வந்து ஏழு அடி விநாயகருங்க. ஸ்கின் டோனே பாருங்கள், ஒரு ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. கண்ணுல இன்னும் வரையில. வேட்டிக்கு வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. நல்லா ஜிகனா வந்து நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள் சில்வரில் கொடுத்துருக்காங்க ஜிகனா. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து எட்டு அடி விநாயகருங்க. இதுலேருந்து ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்திருக்காரு vinayagar, நான்கு கையோட. தலைப்பாக்கு பாருங்கள், ஒரு கத்திரிப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. கலரிங் நல்லாயிருக்கு, ஸ்கின் டோனும் சூப்பராக இருக்குது. இந்த vinayagar புள்ளிமான் அமர்ந்திருக்காரு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா புள்ளிமான் இருக்குது. இந்த vinayagar கலரே பாருங்களேன், சூப்பராக இருக்குது ஸ்கின் டோனே. இந்த vinayagar அமர்ந்த மாதிரி தான் இருக்கார். சேம் அதே மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. பக்கத்தில் மான் இல்லை, சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காரு. நல்லாயிருக்கு இந்த கலரும்.
அடுத்தது நந்திங்க. பக்கத்தில் நந்தி அமர்ந்திருக்காங்க. ஒரு ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோன் காதாண்ட இருக்கிற இந்த இதுக்கு ஜிகினா ஃபுல்லாக ஜிகினா ஒர்க்கு சூப்பராக இருக்குது. வேட்டிகள்லாம் நல்லா ஒரு பஞ்சாக இருக்குது. கழுகு மேலே அமர்ந்திருக்காருங்க. பார்க்கவே செம்மையாக இருக்குது. இதுக்கு பாருங்கள், வேட்டிக்கு ஃபுல்லாக ஜிகினா, துண்டுக்கு ஜிகினா, கையில் அங்கங்கே அந்த காப்புக்கு இதுக்கு எல்லாமே ஜிகினா கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், கழுகுலாம், கழுகு அந்த இறகு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கெலாம் நல்லா ஒரு ரியலிட்டிக்காக கொடுத்துருக்காங்க கலரு. செம்மையாக இருக்குது. vinayagar பாருங்கள், கண் எல்லா விநாயகரும் பார்த்தீங்கன்னா கண் இதே மாதிரி தாங்க இருக்கும். நல்லா பஞ்சாக ரியலிட்டிக்காக இருக்கும். கிரீடத்தில் பாருங்கள், டைமண்டு செம்மையாக இருக்குது. இறகு பாருங்கள், பேக் ட்ராப்பில் வந்து இதுக்கெல்லாம் பாருங்கள் நல்லா ஒரு பஞ்சாக கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது. செம்மையாக இருக்குது. நான்கு கையோடு இருக்கார் vinayagar. சிங்கத்துக்கெலாம் இந்த vinayagar பாருங்கள், தாமரை பூ மேலே அமர்ந்திருக்காரு. கலரிங் வந்து ஒரு ஸ்கின் டோன் கொடுத்துருக்காங்க, லைட் ப்ளூ. அந்த ஷேடோக்கெலாம் பாருங்கள் டார்க் ப்ளூ கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. ஒரு பக்கம் முருகர், இன்னொரு பக்கம் ஆஞ்சநேயருங்க. செம்மையாக இருக்குது. பின்னாடி பாருங்கள், அம்மன் நான்கு கையோடு இருக்காங்க. விநாயகருக்கு மேலே பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குது. இந்த பக்கம் நந்தி, நந்தி மேலே அமர்ந்திருக்காரு vinayagar. கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோனு காதுக்கெல்லாம் பாருங்க நல்லா ஒரு பஞ்சாக இருக்குது. அதாவது அந்த சன் கலர் சொன்னோம் பார்த்தீங்களா, அது மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. வேட்டிக்கு ப்ளூ கலருங்க, டார்க் ப்ளூ கொடுத்துருக்காங்க. அதுக்கும் நல்லா பஞ்சா ஜிகனா கொடுத்துருக்காங்க. ஜிகனா ஒர்க்கு தாங்க அல்டிமேட்டாக இருக்குது. கலரிங் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. எல்லா விநாயகருக்குமே சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தா அதே மாடல் தாங்க. ஆனால் பின்னாடி அம்மனுக்கு பதிலாக இவர் இருக்கார். அதாவது பெருமாள், வெங்கடேச பெருமாள். நான்கு கையோட அந்த செல்ஃபி காட்டுவாங்க பார்த்தீங்களா, ரெண்டு கை, அது மாதிரி ஃபோர்ஸ் கொடுக்குறாரு. விநாயகருக்கு ஸ்கின் டோன் பாருங்கள், ஒரு ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு ரோஸ் கலர், டார்க் ரோஸ், நல்லா இருக்கு. இதே மாடல் தான். பின்னாடி நரசிம்மர் இருக்காருங்க. செம்மையாக இருக்குது பாருங்க நரசிம்மருக்கு. அந்த முடியெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா ரியலிட்டிக்காக கொடுத்துருக்காங்க. கலரிங்கு பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. விநாயகருக்கு வேட்டிகளாக கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு கிளியராக தெரியல இங்கிருந்து. இந்த பக்கம் இருக்கிற vinayagar அதே மாடல் தாங்க, நந்தி மேலே அமர்ந்திருக்காரு. கலரிங் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே நடுவில் இருக்கிற vinayagar பாருங்கள், தலப்பா கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது, ஊதா கலரில் சூப்பர். இந்த பக்கம் இது வந்து பாருங்க, இது அயோத்திங்க, அயோத்தி மாடல். அந்த பேக்ட்ராப்பே பாருங்கள், அயோத்தி அந்த கோயிலோட கோபுரம், அது மாதிரி ஒரு மாடல் இது. vinayagar வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. செம்மையாக இருக்குது. தலப்பெல்லாம் பாருங்கள், நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க. லைட் க்ரீன், டார்க் க்ரீன்ட்டு செம்மையாக இருக்குது. இந்த பக்கம் ஆஞ்சநேயருடைய முகம்ங்க, ஆக்ரோஷமாக இருக்கிற மாதிரி. இந்த மாடல் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். செம்மையாக இருக்குது. கலரிங் உங்களுக்கு அல்டிமேட்.
வாத்துங்க, வாத்து மேலே அமர்ந்திருக்காரு vinayagar. இந்த மாடல் சேம் இந்த லைனில் ஃபுல்லாகவே வாத்து மேலே அமர்ந்திருக்காரு. கலரிங் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ரோஸு, ஆரஞ்சு, இந்த மாடல் வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த லைனில் இருக்க மூணு விநாயகரும் ஒரே மாடல் தாங்க. கலரிங் சூப்பராக இருக்குது. இந்த vinayagar பாருங்கள், ஒரு பக்கம் சிங்கம், இன்னொரு பக்கம் நின்ற கோலத்தில் நரசிம்மர் இருக்காருங்க. கையில் தண்டாயுதம் வச்சுக்கிட்டு. வேட்டிக்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. தண்டாயத்துக்கும் கலர் கொடுக்கல. நரசிம்மருக்கு சூப்பராக இருக்குது, ரோஸ் கலர். இந்த vinayagar பாருங்கள், வாத்தா இல்லை அன்னப்பறவை வண்ணப்பறவை தெரிய தெரியல நம்மளுக்கு. ஒரு பக்கம் வாத்து, இன்னொரு பக்கம் மயிலுங்க. அமர்ந்த கோலத்தில் இருக்கார் vinayagar. பேக் ட்ராப்பே சூப்பராக இருக்குது பாருங்கள். ரோஸ் கலர் ஸ்கின் டோன் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு டார்க் ப்ளூ, ஜிகனாவோட ஸ்கின் டோனே ரோஸ் கலருங்க, செம்மையாக இருக்குது. ஓவராலாக பார்த்துருப்பேன் இங்கே இருக்கிற vinayagar எல்லாமே எல்லாமே சூப்பராக இருக்குது. கலரிங் ஒர்க் எல்லாமே, மாடலும் சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோவில் பார்த்துருப்பீங்க, vinayagar கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்ததுங்க. ஒரு ஒரு விநாயகரும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் மாடலில் இருந்தது. கலரிங் ஒர்க் தாங்க அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்தது. அதான் அந்த ஜிகினா ஒர்க்கெலாம் பாருங்களேன், வேறு லெவலில் இருந்தது. கிரீடத்துக்கு, கையில் காப்புக்கு, செயினுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேஷ்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருந்தாங்க. ஜிகினா ஒர்க்கு, கலரிங் ஒர்க்கெலாம் பார்க்கும்போது அவன் நல்லா ஒரு பஞ்சாக இருந்ததுங்க. ஓகேங்க, உங்களுக்கு vinayagar silai வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷன் பின் பண்ணியிருக்கு. உங்களுக்கு vinayagar silai வேணும்னா நேரில் வந்து நீங்கள் புக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.